சார், இந்த ஒரு வாரமாக வந்து கிராமப்புறம் செல்கிற பேருந்துகள் படிக்கட்டு இல்லாமல் போகுது அப்படிங்கிற மாதிரி ஒரு
அது திருநெல்வேலி மாவட்டத்தில் ஒரு பேருந்தில் ஏற்பட்டது. அதுவும் என்ன காரணம்னா, அந்த பேருந்து வழித்தடத்தில் கல்லூரி மாணவர்கள், பள்ளி மாணவர்கள் கட்டணமில்லா பயணம், மாண்புமிகு முத்தமிழறிஞர் கலைஞர் கொடுத்த அந்த ஃப்ரீ பாஸ்ங்கிற பயன்படுத்தி பயணம் செய்வார்கள். அந்த பேருந்து பழுது என்கின்ற காரணத்தினால் மொஃபசல் பஸ்ஸை அந்த ரூட்டில் இயக்குறாங்க. டவுன் பஸ் போகிற ரூட்டில் மொஃபசல் பஸ் போன காரணத்தினால் அந்த படிக்கட்டுகள் ஒரு வேகத்தடையில் ஏறி இறங்கும் போது இடித்து அந்த படிக்கட்டு உடைஞ்சிருச்சு. மாணவர்கள் இன்னொரு 3-4 கிலோமீட்டரில் அவங்க பள்ளிக்கூடம் இருக்குது, அங்கேயே இறக்கி விட்டால் மாணவர்கள் போவது சிரமங்கிறனால அந்த பஸ்ஸில் இருந்த பயணிகளோடு பேருந்து அந்த பள்ளிக்கூடத்துக்கு அருகில் போய் நிறுத்தி அவங்கள இறக்கி விட்டுருக்காங்க. இதுதான் நடந்தது. அந்த 3-4 கிலோமீட்டர் போகிறதுக்குள்ளே அந்த ஒரு பஸ்ஸை ஒரு வீடியோ எடுத்து ஏதோ தமிழ்நாட்டில் இருக்க அத்தனை பேருந்துகளும் இது போல இருப்பது போல ஒரு தவறான செய்தியை அதிமுக சமூக வலைத்தளத்தில் பரப்பி கொண்டிருக்கிறார்கள். அந்த முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடியும் இது குறித்து கருத்து சொல்கிறார். அவர் காலத்தில் பேருந்து அதிக எண்ணிக்கையில் வாங்காதனால தான் இன்றைக்கு இந்த பிரச்சனை. இப்பொழுது 4000 புதிய பேருந்துகள் வாங்க முதலமைச்சர் அவர்கள் உத்தரவிட்டு அதற்கான நிதியும் அளித்து முதல் கட்டமாக 100 பேருந்துகளை மாண்புமிகு முதல்வர் அவர்கள் துவக்கி வைத்ததை நாடே அறியும். அதற்கு அடுத்த கட்டமாக 300 பேருந்துகள் செயல்பாட்டிற்கு வந்துவிட்டது. படிப்படியாக பேருந்து கூடு கட்ட கட்ட பழைய பேருந்துகளை மாற்றி புதிய பேருந்துகள் வந்து கொண்டிருக்கிறது. எதிர்காலத்தில் பிரச்சனைகள் முழுவதுமாக நீக்கப்படும்.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.